Welcome to tamilillakkanam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து தமிழ் எண்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது வந்து கணக்குப்படி இந்த நம்பர்ஸ் எழுதியிருக்கோம். இதை வந்து தமிழில் எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ 1 என்ற எழுத்தை எப்படி எழுதணும்? தெரிஞ்ச எழுத்து ஒண்டி சொல்லலாம். க. 1 என்ற எழுத்தை எப்படி எழுதணும்? க. 2 என்ற எழுத்தை உ. 3 என்றதை நூன் போடக்கூடாது, இந்த மாதிரி தான் போடணும். அடுத்தது 4 என்ற எழுத்துக்கு சா, 5க்கு ரு, 6க்கு கூ மாதிரி இருக்கும், ஆனால் கூ கிடையாது இது. அப்புறம் 7க்கு ஏ, 8க்கு அ, 9க்கும் அதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். எழுத்து கொண்டு பார்த்துக்குங்க, கா மாதிரி போட்டு இப்படி போடணும். அப்புறம் 10க்கும் அதே தான். என்ன பண்ணணும்? கா போட்டு இதுதான் எழுத்துக்கள். ஓகே, க, உ, இது நான் மாதிரி போட்டு போடணும். அது பார்த்துக்குங்க, எழுத்துக்களை பார்த்துக்குங்க. 4க்கு ச, 5க்கு ரு, 6க்கு கு மாதிரி போடணும். 7க்கு ஏ, 8க்கு அ, 9க்கும் அதே கு மாதிரி தான் போடணும். அது வந்து எழுத்துக்களை வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. இது ப்ரொனன்சியேஷன்லாம் பண்ண முடியாது கரெக்டாக, இது தெரிஞ்ச எழுத்து கொண்டு பண்ணுறேன் நான். 10க்கு இதை மாதிரி எழுதணும். இதை வந்து ஒன் வேர்டில் கூட கேட்பாங்க, டிஎன்பிஎஸ்சியில் கூட, மேட்சப்பில் கூட. அதனால் பார்த்துக்குங்க. அவ்வளோதான்.